சாய்ராம் வணக்கம். இது நம்மளுடைய சென்னை பிரார்த்தனை மையத்தில் அங்கே நடக்கிற அன்னதானம் பார்க்குறீங்க. ரெண்டு இடத்துலையும் நமக்கு அங்கே அன்னதானம் நடந்துன்னு இருக்குது. அப்பாவோட ஆசீர்வாதத்தோட அப்பா நம்ம கூட இருந்து நமக்கு எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். ஏன்னா ஒரு இடத்துல அன்னதானம் பண்ணுறதே பெரிய சிரமம். அப்பா ரெண்டு இடத்துலையும் தொடர்ந்து வியாழக்கிழமை அதுவும் அன்னதானம் பண்ண வைக்கிறார். இது சென்னை MMDA காலனியில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில். நாம் இல்லைனாலும் அங்கே சிறப்பாக அன்னதானம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதே போல் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் பார்த்திங்கன்னா அங்கேயும் சிறப்பாக நடைபெறும். அங்கே நாம் சமைச்சு செய்கிறோம். ஆனால் இங்கே நம்ம வெளியே ஆர்டர் பண்ணி தான் செய்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற துவாரகமாய் ஆலயத்தில் இந்த வாரம் கேசரி, கடலைப்பருப்பு, அது புட்டுன்னுவாங்க, அப்புறம் அப்பளம், சுண்டல், காரக்குழம்பு சாதம். இதுதான் நாம் இந்த வாரம் நம்ம அன்னதானமாக கொடுத்தோம். காரக்குழம்பு போட்டு ரொம்ப நாளாச்சு. காரக்குழம்பு சாதம் கேட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரம் ரொம்ப இல்லைனாலும் நம்ம சாம்பார் சாதம், பிரிஞ்சி இதெல்லாம் செஞ்சுருக்கிறோம். ஆனால் இது காரக்குழம்பு சாதம் செஞ்சோம். உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த காரக்குழம்பு சாப்பாடை நாம் எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். இந்த காரக்குழம்பு சாப்பாடு ரொம்ப ஈஸி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாய்ராம். காரம்னா ரொம்ப காரம் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றணும் சாய்ராம். கிட்டத்தட்ட ஒரு 6 லிட்ரு எண்ணெய் நாங்கள் ஊற்றணும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நாம் கடுகு போட்டுக்கணும். கடுகு போட்டுட்டு உடனே கொஞ்சம் நல்லா பொரிஞ்ச உடனே சோம்பு போடணும். சோம்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு 8 கிலோ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இது மொத்தம் 26 கிலோ அரிசிக்காக செய்கிறோம் சாய்ராம். 26 ஒரு மூட்டை அரிசியில் அதுக்காக. அது ஒரு 1/4 கிலோ பச்சை மிளகா நல்லா எண்ணெயில் வதங்கணும். வதங்குற வரைக்கும் நீங்கள் விட்டுடுங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை போடுங்க. இதில் நிறைய கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை போடுறது அவ்வளோ நல்லது. அதனால் கருவேப்பிலை போட்டு அதையும் வதக்கிட்டு தக்காளியும் ஒரு 8 கிலோ, 8 கிலோ தக்காளியும் அதை போட்டுடுங்க. நல்லா தக்காளியை எண்ணெயில் நல்லா வதங்கணும். தக்காளியும் வெங்காயம் எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ காய்கறி உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸு, அவரைக்காய் இது எல்லாமே போட்டு வதக்கிட்டணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, தனி மிளகாத்தூள் கொஞ்சம் ஊற்றணும், மஞ்சள் தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சம், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள். ஏன்னா கார குழம்புன்றதுனால கொஞ்சம் காரம் நிறையா இருக்கணும், அதையும் ஊற்றிடுங்க, ரொம்ப நல்லது. காரக்குழம்பு சாதன்றதுனால இதுக்கு கண்டிப்பாக புளி கரைச்சல் ஊற்றணும் சார். புளி கரைச்சல் கண்டிப்பாக ஊற்றுங்க. நாங்கள் கிட்டத்தட்ட 1 கிலோ புளி கரைச்சல் ஊற்றிருக்கிறோம். நல்லா புளியை நல்லா கரைச்சி அதை எடுத்தாச்சு. அந்த புளி கரைச்சல் ஊற்றிட்டோடனே நம்ம அதை நல்லா கிளறி விடணும் காய்கறியில். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி அளவு இல்லை, ஒரு மூட்டை அரிசிக்கு இதில் ஒரு முக்கால் தண்ணி வச்சா போதும். முக்கால் அளவு தண்ணி வச்சா போதும்.
இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். நம்ம ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருந்த அரிசி எடுத்து இதில் கொட்டலாம். அரிசியை ஒரு ரொம்ப நேரம் ஊற வைக்கணும், ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சா போதும். நல்லா அலசிட்டு நம்ம 26 கிலோ அரிசியை போடுறோம். அதனால் முக்கால் அளவு தண்ணி வச்சா சொன்னேன், அந்த அளவு வச்சாச்சு. இப்போ அந்த அரிசி எல்லாத்தையும் கொட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டா போதும். சாப்பாடு நல்லா கொதி வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், சாப்பாடு நல்லா கொதிக்கும். அந்த கொதிக்கும் போது நாம் இப்போ பாருங்கள், சாப்பாடு நல்லா கொதிக்கும், நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நாம் என்ன பண்ணணும்னா வெந்தயம் மிளகு நல்லா வறுத்துட்டு அது மேலே தூவிடணும். அது மேலே தூவிட்டிங்கன்னா போதும், அவ்வளோ வாசனையாக இருக்கும். வெந்தயமும் மிளகு தூளும் தூவினிங்கன்னா அந்த கொதிக்கிறதுல நல்லா காரக்குழம்பு வாசனை இன்னும் நல்லாயிருக்கும். அதை தூவிட்டு ஒரு நல்லா கலரி கிளறிட்டு விட்டிங்கன்னா சாப்பாடு எப்படி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும்னா கொத்தமல்லி அது மேலே போட்டுட்டு நல்ல எண்ணெயை சுற்றி ஊற்றி விட்டுடணும். நல்ல எண்ணெயை ஊற்றிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. காரக்குழம்பு சாப்பாடுக்கு நல்ல எண்ணெய் மேலே ஊற்றி விடணும். ஊற்றிட்டு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு கலரி விட்டுட்டிங்கன்னா சுவையான காரக்குழம்பு சாதம் தயார். அப்பாவுக்கு படைச்சாச்சு. சாய்ராம்.